கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே அன்பின் ஆண்டவரும் அருமை இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் இப்பொழுதும் இந்த அதிகாலை ஜபத்தில் மகிமையான இந்த தேவ வசனங்களை வாக்குத்தத்தங்களை அறிக்கையிடுவதன் மூலமாக நிச்சயமாக நம்முடைய வழியிலே வாழ்க்கையிலே நாம் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற சத்தியத்தை குறித்து நாம் தியானித்து அறிக்கையிட்டு நல்ல வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்த தீர்க்க தரிசனங்களை அறிக்கை அவற்றை நமக்கு உரிமையாக பெற்றுக் கொள்ள முடியும் என்பதை நாம் தியானித்து ஜபிக்க போகிறோம் நன்றாக கவனியுங்கள் கர்த்தர் சொல்லும் பொழுது உன் நீயே வாய்க்க செய்வதற்காக இந்த நியாய பிரமாண நியாயத்தில் எழுதியிருக்கிற படியெல்லாம் நன்றாக கவனித்து அதை தியானித்து அது எப்பொழுதும் உன் வாயை விட்டு பிரியாதி இருக்க வேண்டும் என்று ஒரு நல்ல கட்டளையை கொடுத்தார் அதுபோலவே ஒரு காரியம் நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டியது

ஜபிக்கும் பொழுது அதற்கு மகா பெரிய வல்லமை இருக்கிறது அது ஆவியின் பட்டயமாய் இருக்கிறது வசனங்கள் வறுமையாய் திரும்பாத தேவ வார்த்தைகள் ஆதனினால் விசுவாசத்தோடு தேவ பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தையை அறிக்கையிட்டு ஜபிக்கும் பொழுது அதிலே மகா பெரிய வல்லமையும் அதிகாரமும் ஆசிர்வாதமும் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளுவோம் பாருங்கள் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்று எட்டிலே அதிகாலையில் உமது கிருதையை கேட்க பண்ணும் உம்மை நம்பி இருக்கிறேன் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும் காண்படத்தில் என் ஆத்மாவை உயர்த்துகிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்வது போல நீங்களும் நான் அதிகாலையிலே வார்த்தைகளை கேட்கப்பண்ணும் உண்மையே நம்பி இருக்கிறேன் சுவாமி உண்மையே உண்முடைய முகத்தையே நோக்கி பார்க்கிறேன் வேலைக்காரியின் கண்கள் எஜமாட்டியின் கரங்களை நோக்கி இருக்குமா போல உண்மையே நோக்கி பார்க்கிறேன் என்று சொல்லுங்கள் நான் நடக்க

நான் நான் சத்தியத்திலே நடப்பேன் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும் ஒருமுகப்படுத்தணும் அல்லது இருதயத்தை முனிறதயத்தோட துதிக்கணும்னா சில வேலைகளிலே முடியாமல் போகிறது ஆனால் கர்த்தர் பருவ உமது நாமத்தை என்றென்றைக்கும் மகிமைப்படுத்துவேன் அதான் நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுக

வையும் நான் குற்றபருத்துவே இது கர்த்துடைய பிள்ளை கர்த்துடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் கர்த்தரால் உண்டாகும் எங்களுடைய நீதியுமா இருக்கிறது என்று கர்த்தரே சொல்லுகிறார் அது என் வாழ்க்கையிலே நடக்கும் உங்களுக்கு உரதமா யார் என்ன ஆயுதத்தை உருவாக்கினால் என்ன என் அன்பு சகோதர சகோதரிகளை உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உரதமாய் என்ன ஆயுதத்தை உருவாக்கினால் என்ன என்ன ஆலோசனைகள் செய்தால் என்ன என்ன தீயான காரியங்கள் சதி சூனியங்கள் உங்களுக்கு உரதமாய் செய்யப்பட்டாலும் என்ன ஒன்றும் வாய்க்கால் போகும் உங்களுக்கு உரமாய் நியாயத்திலே நாவையும் நீங்கள் குற்றப்படுத்துகிற நாட்கள் வரும் ஒருவேளை தேவையில்லாமல் உங்களை அவசியம் உங்களை ஏளனமாய் பேசுகிறவர்கள் எல்லோருக்கும் மத்தியிலே நீங்கள் ஒருவேளை அனாதைகளைப் போல அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை போல தீக்கற்றவர்களும் இதழ்களையும் போல காணப்படுவீர்கள் ஆனால் ஒரு நாளிலே உங்களுக்கு உரோதமாய் நியாயத்திலே

உங்களுக்கு நடக்கும் இப்படித்தான் நடக்கும் இது நடக்க போகிறது இது இந்த அதிகாலையிலே தொடங்கும் ஓ பல நாட்களுக்கு பின்பு உங்கள் மகளுடைய திருமணத்தின் போது அல்லது உங்களுடைய மகனுடைய திருமணத்தின் போது உங்களுக்கு ஒரு அற்புதமான தோட்டமும் துறவும் வீடுமாக கட்டாத தொகை வீடுகளும் நட்டாத மரங்களும் உள்ள தோட்டங்களையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும் பொழுது அது பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டதாக இருக்குமே பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே வீட்டிலே இந்த மகன் போய் சேர வேண்டிய வீட்டிலே அவர்கள் ஆயத்தப்படுத்தி இருப்பார்கள் தெரியுமா உங்களுக்கு அவர்களெல்லாம் இங்கே அது போன்ற காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே தொடங்கும் என்று நம்புங்கள் நன்றாக கவனியுங்கள் ஐயா இன்னும் ஒருவேளை ஆண்டுகளுக்கும் பிறகு உங்கள் மகனுக்கு மகளுக்கு கிடைக்க வேண்டிய வேலை இன்றே கருத்தப்படுத்த முடியும் அதற்கு வேண்டிய காரியங்களை அவர் செய்ய முடியும் பத்து ஆண்டு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு உங்கள் பிள்ளைகளுக்கு நடக்க போற திருமணத்தின் போது வர வேண்டிய நன்மைகள் எல்லாம் இன்று யாரோ உங்களுக்காக அதை ஆயத்தப்படுத்தி கொண்டிருப்பார்கள் நிச்சயமாய் உங்களுக்காக யாரையோ வைத்து உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் கர்த்தர் செய்ய வேண்டிய காரியங்களை செய்து கொண்டிருப்பார் அதை செய்ய தொடங்குவார் ஒருவேளை நீங்கள் பார்க்க முடியாமல் இருந்தாலும் சரி இன்று அறிய முடியாமல் இருக்கலாம் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல

பூரண கிருதை உண்டாகும்படியாய் ஜபிக்கிறோம் யார் யார் அப்பா உடைய சமூகத்திலே ஒரு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இந்த ஜபங்களை செய்கிறார்களோட நல்ல வார்த்தைகளை அறிக்கையிட்டு ஜபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சுவாமி அதை விசுவாசிக்கிறபடியினால் மீதி உண்டாகும் காரியங்கள் செம்மையாய் நிலைவரப்படும் என்று நம்புகிறோம் வாயினால் அறிக்கையிட்டு ஜபிக்கிறதனால் நிச்சயமாய் விடுதலை ரட்சிப்பு சுகம் ஆரோக்கியம்

நன்றி செலுத்துகிறோம் சுவாமி நன்றி செலுத்துகிறோம் அப்பா நீர் இவர்களுக்கு துணை செய்து ஐயா இவர்களை தேற்றுகிறதை பல்வேறு கஷ்டங்கள் வருத்தங்கள் வியாதிகள் துன்பங்கள் கடன்கள் கஷ்டங்கள் என்று பல்வேறு நெருக்கடிகளிலே இருக்கிற பிள்ளைகளை நீரே தேற்றுகிறதை இவர்களை விரோதிக்கிறவர்கள் எல்லோரும் கண்டு வெட்கப்படும்படியாய் என் தேவனாகி கத்தருடைய பிள்ளைகளுக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை இன்று அதிகாலையிலே காண்பிக்கும்படியாய் உங்களுடைய சமூகத்தில் வருகிறோம் சுவாமி இவர்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற வாய்க்காலே போகும்படியவர்கள இவர்களை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களில் ஆத்மாவை திருப்தியாக்கும் இவர்கள் எலும்புகளை நினமுள்ளதாய் மாற்றும்படியாய் இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் குடும்பமாய் நீர்ப்பு தோட்டத்தை போலவும் மற்ற ஜீவநதியை போலவும் நீரூற்றை போலவும் இவர்கள் வாழ்ந்து அநேகருக்கு முன்பாக நல்ல சாட்சியாய் அநேகருக்கு முன்பாக ஜீவன் உள்ள தேவனுடைய

என் அன்பு சகோதர சகோதரிகளே நிச்சயமாய் இதை அறிக்கையிட்டு செய்யுங்கள் ஐயா இது போன்ற நல்ல வசனங்களை மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அறிக்கையிட்டு செலிக்கிற அந்த நல்ல வார்த்தைகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் நிறைவேறும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை கர்த்தர் உங்களை ஆசிர்வதித்து மேன்மைப்படுத்துவார் அப்பொழுது விடிய காலத்து வெளுப்பை போல உங்கள் சுகவாழ்வு ஓ உங்கள் வெளிச்சம் எழும்பி உங்கள் சுகவாழ்வு வாழ்வு சீக்கிரத்திலே துளிக்கும் கர்த்தரே உங்களை நித்தமும் உங்களை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலே உங்கள் ஆத்மாவை திருப்தி ஆக்குவார் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க நல்ல வார்த்தைகளை எழுதுங்க கருத்துறதை பார்த்து உங்களை ஆசிரியர்